Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா போத் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஆதவுக்கு வந்து ஸ்கூல் லீவ்லாம் விட்டுட்டாங்க. இப்போ அம்மா வீட்டுக்கு தான் வந்து கிளம்பலான்னு சொல்லி எல்லாம் பேக் பண்ணியாச்சு. மண்டே ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சு. சரி அதை முடிச்சுட்டு ஈவினிங் போல் கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ அதனால் அன்றைக்கி ஈவினிங் ஒரு 4 o'clock மேலே தான் வந்து கிளம்பணும். ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடேவோட முடிஞ்சது. அதுவும் வந்து சாட்டர்டேவே வந்து ஊருக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மண்டே தான் வந்து போனேன். ஸோ நானே ஹஸ்பண்ட், வியானா, அப்புறம் அத்தை எல்லோரும் சேர்ந்து தான் வந்து போனோம். தம்பி ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பலகாரமும் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு அன்றைக்கி ஈவினிங் போல் தான் வந்து வீட்டிலேருந்து கிளம்பணும். குவார்டர் லீவ், ஹாஃப் இயர்லிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 days அதுக்குள்ளே தான் வந்து வரும். பட் இந்த ஆனுவல் லீவ் தான் நமக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஏன்னா 2 months கம்ப்ளீட்டாக வந்து லீவ் கிடைக்கும். ஸோ எப்படா இந்த லீவ் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த நாள் வந்து வந்துருச்சு. ஸோ 2 monthsக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். Erode மாரியம்மன் ஃபெஸ்டிவல்லாம் வந்து சூப்பராக வந்து நடந்து முடிஞ்சிருந்துச்சு. ஸோ கம்பம் பிடுங்கிறது அதெல்லாமே வந்து பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ நீங்களும் வந்து நிறையா வீடியோஸ்லலாம் வந்து பார்த்துருப்பீங்க. லாஸ்ட் 2 வீடியோஸுமே வந்து மாரியம்மன் ஃபெஸ்டிவல் ரிலேட்டடாக தான் வந்து நான் போட்டிருந்தேன். ரெகுலராக வந்து ஷார்ட்ஸ் அண்ட் இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் வந்து அதிகமாக போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோ வந்து கம்மியாக தான் போட்டுட்ருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக போட ட்ரை பண்ணுறேன். பழனி வந்து ரீச் ஆகும்போது டைம் வந்து 7:30 அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு டியூஸ்டே தான் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வேறு ஏதோ ஒர்க் இருந்துச்சு, மண்டேவே போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொன்னாங்க. ஸோ ஆதவுக்கு வந்து நாங்கள் வரதே தெரியாது. வந்ததும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ அம்மா, ஹர்ஷிதா எல்லாம் வந்து டிஃபன்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. பால் கொழுக்கட்டை வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ போனோடனே வந்து அதான் வந்து கொடுத்தாங்க. அப்பாவும் தம்பியும் வந்து கடையிலேருந்து ஒன்றும் வரல. அதுக்கப்புறம் தான் வந்து கால் பண்ணி சொன்னோம், வரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் வந்து உட்காந்து பால் கொழுக்கட்டையெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு அவங்க வர்ற வரைக்கும் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம்.
கொண்டு வந்த ஸ்வீட் ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து எடுத்து வைக்கலாம்னு சொல்லி பிளேட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ மெயினாக வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் எல்லாருமே வந்து 5 மந்த்ஸ்க்கு மேலே ஆகும்போது ஸ்வீட்ஸு பலகாரம்லாம் வந்து வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ யூஸ்வலாக எல்லா ஃபேமிலிலையுமே அந்த பழக்கம் இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோன்னே ஒரு நாள் வந்து ஸ்நாக்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பார்த்துட்டு போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து சரி ஹோம்மேடு ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்லாம் செஞ்சு ஒரு நாள் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது இன்றைக்கி தான் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை விட எவ்வளோக்கு எவ்வளோ ஃப்ரூட்ஸு, நட்ஸு இந்த மாதிரி ஹெல்த்தியாக எடுத்துக்கிறோமோ அதான் வந்து ரொம்ப நல்லது. ஸோ அதனால் மெயினாக வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எல்லா வெரைட்டியுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். வியானாவுக்கு டெலிவரிக்கு முன்னாடி நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தபோது இந்த மாதிரி தான் வந்து எல்லா ரிலேட்டிவ்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் வந்து பலகாரம் கொடுத்தாங்க. ஸோ அது எல்லாமே வந்து vlogல வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ மறுபடியும் வந்து பலகாரம் கொடுக்கும்போது எனக்கு அந்த மெமரிஸ்லாம் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஸோ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது இப்படி தானே எல்லோரும் வந்து ஸ்வீட்ஸ்லாம் வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற திங்ஸ்லாம் வந்து எடுத்து வந்து கொடுத்து அதை தான் வந்து எல்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ என்னென்ன வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து க்ளோஸ்அப் ஷாட்டில் உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். நட்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரோஸ்டட் ஆல்மண்ட்ஸு, மிக்ஸ்டு நட்ஸு, அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு, சீட் மிக்ஸு, அப்புறம் வந்து டேட்ஸ் பைட்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பிஸ்கெட்டில் வந்து த்ரெப்டின் பிஸ்கெட் வந்து ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் கொஞ்சம் டார்க் சாக்லேட்ஸு, அதுக்கப்புறம் ரோஸ் அதெல்லாமே இந்த ஹேம்பர் மாதிரி இதில் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து 3 பிளேட்டில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ரூட்ஸ் வந்து எல்லாமே வந்து இந்த 2 பிளேட்டில் வந்து வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் அப்படின்னு பார்க்கும்போது நடக்கல்ல வெல்லம் ஏலக்காய் போட்டு இடித்து அதை வந்து உருண்டை மாதிரி செஞ்சு கொண்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து ராகி அண்டு கோதுமை ரெண்டுலேயும் செஞ்ச ப்ரௌனிஸ் வந்து ஹோம்மேட் ப்ரௌனிஸ் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து முறுக்கு வந்து சுட்டோம். நானும் அத்தையும் சேர்ந்து முறுக்கு வந்து 2 பேட்ச் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ ப்ரௌனிஸ் வந்து ஹர்ஷிதாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அது வந்து பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து கார முறுக்கும் வந்து சுட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் கொஞ்சம் பேங்கிள்ஸு, வெத்தலை பாக்கு, பூவு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அத்திப்பழத்தில் வந்து எல்லா நட்ஸும் போட்டு பைட்ஸ் மாதிரி இருக்கும். டெய்லி வந்து 1, 2 இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒயிட் சுகர் போட்டு நிறைய ஸ்வீட்ஸு இதெல்லாம் வந்து செஞ்சு சாப்பிட்டா அந்தளவுக்கு ஹெல்த்தி இல்லை அப்படிங்கிறதுனால பெருசாக வந்து அந்த மாதிரி ஸ்வீட்ஸ் எதுவுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணல. இப்போ குலோப் ஜாமுன், லட்டு, ஜிலேபி இதெல்லாம் வந்து சாப்பிட்டாலும் வந்து எந்த யூஸும் இல்லை. ஸோ அதனால் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இது மட்டும்தான் வந்து செஞ்சு கொண்டு வந்திருந்தேன். டின்னருக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. பன்னீர் 65, அதுக்கப்புறம் வந்து பூரி, வெஜிடபிள் குருமா, அப்புறம் வந்து கூட வந்து தோசை, சட்னி இது எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு பன்னீர் 65 வந்து கொஞ்சம் ரெடியாக இருந்துச்சு. ஆதவியானாவும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. மஷ்ரூமு, கேப்சிகம் இதெல்லாம் போட்டு கிரேவி வந்து பண்ணியிருந்தாங்க பூரிக்கு.
ஃபஸ்ட்டு அத்தைக்கு வந்து டின்னர் வச்சிடலான்னு சொல்லிட்டு ஹர்ஷிதா வந்து அத்தைக்கு வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்படியே ஆதோ வியானாவும் வந்து கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டேடி தம்பிலாம் வரட்டும்னு சொல்லி நாங்களாம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ வியானா வந்து வெறும் பூரியை வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஆதோவுக்கு வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். தம்பியை பார்த்தோன்னே மாமா மாமான்னு சொல்லிட்டு சாப்பிட்றத விட்டுட்டு தம்பி கூட வந்து போயிட்டாங்க. தம்பியும் ஹஸ்பண்டும் வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டேடி வந்து லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து டேடி வந்தாங்க. டேடி அப்போ தான் வந்தாங்க. வந்தோடனே வாட்டர் பாட்டிலை கையில் கொடுத்து தண்ணி பிடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டா வியானா. எடுத்து வச்ச ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து இந்த பக்கம் எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா கிழக்கு பார்த்து தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பி ஹர்ஷிதா ரெண்டு பேர்த்தையும் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் அத்தை வந்து சந்தனம் குங்குமம்லாம் வந்து வச்சாங்க. வச்சுட்டு பூ வச்சு கொஞ்சமாக வந்து வளையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸு அதெல்லாமே வந்து எடுத்து கொடுத்தோம். அதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டும் வந்து சந்தனம் குங்குமம்லாம் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் வந்து வச்சு விட்டோம். அப்புறம் வளையல் வந்து அத்தை போட்டு விட்டாங்க. அப்புறம் அம்மாவையும் வந்து வளையல் போட்டு பொட்டு வைக்க சொன்னேன். அம்மாவும் வந்து வச்சு விட்டாங்க. அப்புறம் நானும் வந்து வளையல் போட்டு விட்டுட்டு கொண்டு வந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் வந்து ஊட்டி விட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி டே ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப நாளாகவே வந்து பலகாரம் கொடுக்க போகணும் போகணும்னு சொல்லிகிட்டே இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் கொண்டு வந்ததெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேத்துக்கும் வச்சு கொடுத்து அப்புறம் அத்தையெல்லாம் வந்து ஆசீர்வாதம் வந்து பண்ணாங்க. அப்புறம் நானும் என் ஹஸ்பண்டும் வந்து சேர்ந்து எல்லாம் கொடுத்தோம். ஸோ எங்கள் வீட்டு சைட்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து பலகாரம்லாம் வந்து கொடுப்பாங்க. அப்புறம் எல்லா பிளேட்ஸு எல்லாமே வந்து ஆளுக்கு ஒன்று கொடுத்து எல்லாம் வந்து டேபிளில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. அப்புறம் ஹஸ்பண்டும் அத்தையும் வந்து இன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் வந்து டின்னர்லாம் முடிச்சுட்டு எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி டே இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப ஹாப்பியாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. இந்த vlog உங்கள் எல்லாத்துக்கும் வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.